ஆண்டிப்பட்டியில் தெருக்கள் தோறும் நடைபெற்ற ஜெயலலிதா பிறந்தநாள் கோலப் போட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பு. நாளை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் தமிழகம் முழுவதும் அதிமுகவினரால் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகர் மற்றும் ஒன்றிய பகுதிகளில் அதிமுகவினர் கோலப் போட்டியை ஏற்பாடு செய்திருந்தனர். ஆண்டிப்பட்டி ஓடைத்தெரு மற்றும் அக்ரஹார பகுதியிலும் நடைபெற்ற கோலப் போட்டியில் ஏராளமான பெண்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். அதிமுகவின் இரட்டை இலை சின்னம், ஜெயலலிதாவின் உருவம், எம்ஜிஆர் உருவம், அறிஞர் அண்ணாவின் உருவம், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி உருவம் உள்ளிட்ட பல்வேறு படங்கள் போட்டிகளுக்கு வரைவதற்கு போட்டியாளர்களுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. போட்டியில் பங்கேற்ற அனைத்து பெண்களுக்கும் நாளை பரிசுகள் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் லோகிராஜன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.